ஜெய் ஸ்ரீராம். செட்டிகுளம் சிவசக்திபுரம் அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் மார்கழி பெருந்திருவிழா. அன்புடையீர், நிகழும் மங்களகரமான 1200ஆம் ஆண்டு ஸ்ரீ குரோதி வருடம் மார்கழி மாதம் 20ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 29ஆம் தேதி வரை, 2025 ஜனவரி 4ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை 10 நாட்கள் அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் திருவிழா பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற இருப்பதால் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு நிர்வாக குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் அன்புடன் அழைக்கிறோம். 5ஆம் நாள் மார்கழி 24 ஜனவரி 8 புதன்கிழமை அதிகாலை 5 மணிக்கு மங்கள இசை, அதிகாலை 5:30 மணிக்கு கோவில் நடை திறப்பு, காலை 6 மணிக்கு அபிஷேக பூஜை, மதியம் 12:30 மணிக்கு சிறப்பு பூஜை. பூஜை உபயதாரர்கள் P Selvan Vimala, Dubai, S Sivasaran. மாலை 6 மணிக்கு ஆன்மீக சொற்பொழிவு, இரவு 7:15 மணிக்கு அலங்கார பூஜை, இரவு 7:30 மணிக்கு மாபெரும் சமபந்தி விருந்து. பூஜை உபயதாரர்கள் ஆர் ராதா ராஜலிங்கம் குடும்பத்தினர், சிவசக்திபுரம். இரவு 8 மணிக்கு நெல்லை 5 ஸ்டார் கலைக்குழு வழங்கும் திரை இசை பாட்டுமன்றம். தலைப்பு: குடும்ப முன்னேற்றத்திற்கு பெரிதும் துணை நிற்பது தாயா தாரமா. நடுவர் யு ராமகிருஷ்ணன் MA BEd, பணி நிறைவு ஆசிரியர். நிகழ்ச்சி உபயம் NP Ganesan Nadar, Swethambara jewellers, ex தலைவர், ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில். தலைமை பண்ணை lion K Selvakumar, MJF, Kumar finance Valliyur. முன்னிலை K Arumuga Nadar, Guru finance Viswanathapuram. NP Ganesan Nadar, ex தலைவர், ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில். வரவேற்புரை எம் பெருமாள் ராஜன், நன்றியுரை ஆர் லட்சுமணன், துணைத் தலைவர், ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில்.